மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
45 ரூபா சொல்லுங்க.
45 ரூபா.
ஆமாங்க.
கை கறவைண்ணா சனைங்களாண்ணா?
சென்னைங்க.
சென மாடு. எத்தனை மாதம் சனைங்கண்ணா?
இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுங்க.
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்குங்க.
ஆமாங்க. மூணா நேற்றுங்க.
மூணா நேற்று மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும்.
இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுங்க.
45 ரூபா விலை சொல்கிறோம்.
ஆமாங்க.
பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு முளை பல்லுங்க.
முளை பல்லுங்க.
ஆமாங்க.
பல்லு முளை பல்லுங்க.
ஆமாங்க.
ஓகே ரைட்ண்ணா. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
சரிங்க. கறவை நேரம் 5 வருங்க.
நேரம் 5 லிட்டர் பார்க்கலாம்.
நேரம் 5 வருங்க.
ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பார்க்கலாங்க. இப்போ என்ன வேணால் கொடுக்கலாங்க?
ஆ பார்க்கலாங்க. 40 ரூபாய்னா விட்டுறலாங்க.
40னா கொடுத்துடலாங்க.
ஆங்க.
என்ன ரகண்ணா மாடு? சிந்துங்களா?
இது கிராஸ் தாங்க.
சிந்து கிராஸுங்க.
ஆ சிந்து கிராஸுங்க.
ஓகேண்ணா. கொம்பு நல்லா பெருசாக இருக்குது.
ஆமாங்க.
ஓகே தலைவா.
கண்ணு கோண கண்ணு.
நம்மளுக்கு என்ன விலைங்க சொல்லுது மாடு?
40 ரூபா சொல்கிறேன்.
40 ரூபா சொல்லுது. சென்னைங்களா கை கறவைண்ணா?
கைக்கறவை.
கை கறவை. பல்லு எப்படிங்கண்ணா?
பல் முளை பல்லுங்க.
முளை பல்லுங்க. 40 ரூபா சொல்கிறோம். இப்போ பால் இப்போ கை கறவைனா இப்போ எவ்வளோண்ணா பால் எதிர்பார்க்கலாம்?
சாயந்தரம் 5, காலைல 5ங்க. 10 லிட்டருங்க.
ஓஹோ சரி சரி ஓகே. என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
38 ரூபாய்னா கொடுத்துருங்க.
38னா கொடுக்கலாம். ஓகே. வாங்கினீங்க?
22,000 ரூபா.
22,000. சென்னைங்களா கை கறவைண்ணா?
கை கறவை.
கை கறவை. பாலில் இப்போ எப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
ஆ
பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க இப்போ கை கறவைக்கு?
என்னமோ 5 லிட்டருங்கிறாங்கன்னு அதெல்லாம் நாம சொல்ல முடியுமா?
சரி அதான் அதான் அவங்க சொல்கிறது நம்ம 5 லிட்டர் சொல்லிக்கிறாங்க. ஓகே.
நீ சொல்கிறாங்க 5 லிட்ரு.
எத்தனை பல்லுங்கண்ணா?
ஆ பள்ளி
எத்தனை பல்லுங்க? பல்லு சேர்ந்துருச்சு. ஓகே ரைட். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறீங்கண்ணா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. 22ங்களா?
ஆ 22.
21 ரூபா சொல்லுங்க.
21ங்க. என்ன கறவைண்ணா கை கறவைண்ணா?
இது கைக்கிறவைங்க.
கை கறவைங்க. பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு சேர்ந்த மாதிரி தாங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. Okay right. இல்லை வணக்கம் தலைவா.
ஆ வணக்கங்க.
இங்கே 2 வாரமாக காணும், இந்த வாரம் வளர்ப்பு நடக்குது.
ஆமாங்க. மாடு அது அது வந்து கைக்கறவைங்க.
கை கறவை.
இது வந்து சென மாடுங்க. அது 2 நேரம் ஒரு 8 லிட்டர் வரும்.
சென மாடு. சென மாடு எப்படின்னா பல்லு எப்படிங்க சென மாட்டுக்கு?
பல்லு முளை பல்லுங்க.
இங்கே எவ்வளோ நாளில் கன்று போடு?
இன்னும் ஒரு 15 நாள் கன்று போட்டுரும்.
ஒரு 15 நாள் கன்று போட்டுக்கு சென மாடுங்க.
ஆ கன்று போட்டுரும்.
இது பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஆமாங்க. பாலை பார்த்தீங்கன்னா ஒரு 2 நேரம் ஒரு 10 லிட்டர் பார்க்கலாம்.
10 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ம் ம்.
ஓகேண்ணா. இதுங்கண்ணா?
அது ஒரு 2 நேரம் 8 லிட்டர் வரும்.
2 8 லிட்டர் வரும். இது சென்னைங்களா கைக்கிறேங்க?
ம், நம்ம கைக்கு இல்லை, கைக்கறவை.
கைக்கிறவை. ஊசி இது போட்டிருக்கேன்னு இல்லைங்களா?
ஆமாம். இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அது எதுவும் போடலைங்க.
அது எதுவும் இல்லைங்க. இப்போதைக்கு வந்து ஒரு 8 லிட்டர் வரைக்கும் பால் கறந்துட்டு இருக்குது.
ஆமாங்க, ஆமாம்.
இது என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஒரு 32 ரூபா சொல்கிறோம்.
32 ரூபா சொல்கிறீங்க.
ஒரு 27 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
27னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இது பல்லு சேர்ந்துச்சாண்ணா?
ஆ, பால் சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சு. ஒரு 27னா கொடுத்துடலாம்.
ம், அதனால கொடுத்துருவோம். ஆமாங்க.
இது சென மாடுங்க?
இது ஒரு 42 ரூபா சொல்கிறோம்.
சரிங்க.
ஒரு 39 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
39 வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம், 39 ரூபாய்னா பார்க்கலாம், கொடுத்துருவோங்க.
ஓகே, 39னா கொடுத்துடலாம். ஓகே அண்ணா. உடனே மாடுகள் இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்குமாண்ணா?
ஆ, கிடைக்கும் கிடைக்கும், வாங்கிக்கலாங்க.
அண்ணா பேருங்கண்ணா?
பேர் ஐயாசாமிங்க.
ஐயா சாமி. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 522 84 983 983.
99 522 84 983. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நம்ம நல்ல மாடுகள் தான் நம்ம எடுத்து கொடுக்கலாம்.
ஆ, வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
ஒரு 40,000 வேணுனாலும் எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
ஒரு பெரிய மாடுகளும் கிடைக்கும் நம்மகிட்ட, எல்லாம் கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்குங்க. எல்லா மாடும் கிடைக்குங்க.
ஓகேங்க. ஹலோ, மாடு என்ன விலைங்க?
அண்ணா மாடு 75 ரூபா சொல்கிறாங்க.
75ங்க.
4 பல்லு.
4 பல்லு மாடு 75 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
செனையாண்ணா?
செனைங்க.
எத்தனை நாள்னா கன்று போடணும்?
அண்ணா இன்னும் ஒரு 4 நாள் பிடிக்கும்.
4 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாண்ணா.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்ம ரகம்?
பால் தலைச்சந்தாண்ணா. ஒரு 8 லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா வேலைக்கு ஒரு நேரம்.
தலைச்சங்கடாரு 8 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் ஒரு வேலைக்கு.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு 12லேருந்து 5 வரைக்கும் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே. ரேட்டு வந்து 70,000 சொல்கிறீங்க.
75 ரூபா சொன்னேண்ணா.
75. Okay rate.
68,000க்கு கேட்குறாங்க.
இப்போ வந்து கேட்டுக்குது 68 ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க.
ஆமாம், நான் 70 ரூபாய்க்கு மேலே தான் கேட்குறேன்.
70க்கு மேலேனா கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்? அதில்
ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா.
5 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஓகே. மாடு நம்ம ஏரியா மாடாண்ணா?
ஆமாண்ணா, லோக்கல் மாடு.
சரி சரி சரிங்க. இதை தலைச்சங்கடாரிங்க.
தலைச்சங்க.
இன்னும் போக போக இன்னும் எதிர்பார்க்கலாம், பால் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். இன்னும் மாடு பெருசாகுங்க. அது ரெண்டாம் நேற்று மூணாம் நேற்றுங்கும்போது மாடும் பெருசாகும், பால் அதிகரிக்கும்.
மாடு இன்னும் பெருசாக. ம், பால் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு.
பெருங்கூட்டங்கண்ணா.
சந்தையில நல்லா டாப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ,
இது மாதிரி மாடு நம்ம மட்டும் கிடைக்குமாண்ணா?
கிடைக்குண்ணா.
என்ன நம்ம மட்டும் என்னென்ன மாடுகள் இருக்குது இது மாதிரி? ஏதாவது சட்டை மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
அண்ணா நம்மகிட்ட இல்லை, சாகிவால் இருக்குண்ணா.
இல்லை சாகிவால் இருக்குது. சாகிவால் என்ன ரேட் சொல்கிறீங்க?
சாகிவால் ஒரு 50 ரூபா வரும்.
50 ரூபா வருங்க. அதெல்லாம் எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு தலைச்சம் தாங்க. அது ஒரு 3 லிட்டர் பார்க்கலாம்.
3 லிட்டர் பார்க்கலாம். ஓகே, தலைச்சங்கடையில் 3 லிட்டர் பார்க்கலாம்.
3 லிட்டர் பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. இல்லை இப்போ நம்ம மாடுகள் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
பேருங்கண்ணா?
நவீன்.
நவீன். கான்டாக்ட் நம்பருங்க, ஃபோன் நம்பரு?
87 60 38 24 14.
87 60 38 24 14. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம். நம்ம ஊருங்க?
கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் எங்கண்ணா?
ஒத்த குதிரை.
ஒத்த குதிரை. நேர்லேயே வந்து பார்க்கலாமா, சந்தைக்கு தான் வரணுமா?
நேரில் வந்து பார்க்கலாம்.
ஃபோன் பண்ணிட்டு நேர்லேயே வரலாம்.
எப்பவும் 3 மாடு இருக்குங்க.
இப்போ வந்து கையில் 3 இருக்குதுங்க.
ஆமாங்க.
என்ன மாடு வச்சுக்கிறீங்க கையில்?
சிந்து மாடு தான் இருக்குது.
சிந்த 3 மாடு இருக்குது. ஓகேங்கண்ணா. வேணுங்கிற நேரில் வந்தாலும் பார்த்துக்கலாம், சந்தைக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்கண்ணா. கச்சப்புள்ள என்ன ரேட்டு வருங்க நம்மகிட்ட?
ஹெச்எப் மாடு ஒரு 60 ரூபாயிலேருந்து வரும்.
60 நம்மகிட்ட இருக்குது. சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. வேணுங்கிறீங்க ஃபோன் பண்ணிட்டு வரலாம். ம்.